வணக்கம் பக்தர்களே, வேலுடைய முருகன் அருள் நிறைந்த Murugan Thunai YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனலில் முருகன் அருள் கதைகள், உண்மையான பக்தி அனுபவங்கள், பரிகாரங்கள், அருள் வாக்குகள் மற்றும் உங்களின் வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக தகவல்கள் தினமும் பகிரப்படுகின்றன. இன்று நாம் பார்க்கப் போகும் வீடியோ கந்தன் தருவான் எதிர்காலம் என்ற உண்மையான பக்தி கதை. முருகனை முழு நம்பிக்கையுடன் வேண்டிய ஒருவரின் வாழ்க்கையில் எப்படி அதிசய மாற்றம் நடந்தது என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் உடனே லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். முருகன் அருள் கதைகளை தினமும் கேட்க முருகன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். இப்போது முருகன் அருள் நிறைந்த அந்த உண்மையான கதைக்குள் செல்லலாம். வேல் வேல் முருகன் துணை. வணக்கம் நண்பர்களே, இன்று நான் சொல்லப்போகும் கதை ஒரு சாதாரண கதையல்ல. முருகன் மீது உண்மையான நம்பிக்கை வைத்த ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த அதிசயமான உண்மை சம்பவம். தமிழ்நாட்டில் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்தார் அருண் என்ற இளைஞன். ஏழை குடும்பம், தந்தை உடல்நிலை சரியில்லை, அம்மா வீட்டு வேலைக்கு சென்று சம்பாதிப்பார். அருண் படிப்பில் நல்லவர், ஆனால் வாழ்க்கை மிகவும் கடினம். அருணின் கனவு ஒரு நல்ல வேலை, குடும்பத்தை உயர்த்த வேண்டும். ஆனால் முயற்சி செய்தாலும் வேலை கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நேரமும் தோல்வி, கடன், மன அழுத்தம். ஒரு நாள் மனமுடைந்து அருகிலிருந்த முருகன் கோவிலுக்கு சென்றார். அங்கு வயதான ஒரு சாமியார் சொன்னார், குழந்தா, கவலைப்படாதே, நம்பிக்கையோடு கந்தனை வேண்டு. செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி நாளும் ஓம் சரவணபவா என்று ஜபி. உன் எதிர்காலத்தை கந்தன் மாற்றுவான். அந்த நாளிலிருந்து அருண் தினமும் காலை எழுந்து முருகன் படத்துக்கு முன் தீபம் ஏற்றி 108 முறை ஓம் சரவணபவா என்று ஜபிக்கத் தொடங்கினார். ஒரு மாதம், 2 மாதம் எதுவும் நடக்காதது போல இருந்தது. ஆனால் அவர் நம்பிக்கை விடவில்லை. ஒரு நாள் இரவு அவர் கனவில் மயில் மீது முருகன் காட்சியளித்தார். முருகன் சிரித்தபடி சொன்னார், குழந்தா, உன் கஷ்டம் முடிவடைகிறது. நாளை வரும் வாய்ப்பை தவறவிடாதே. அடுத்த நாள் காலை ஒரு நண்பர் அழைத்து, அருண், நகரத்தில் ஒரு நல்ல வேலைவாய்ப்பிருக்கு, உடனே வா என்றார். அருண் சென்றார். அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைத்தது. அது மட்டுமல்ல, அந்த நிறுவனமே அவரை உயர்த்தி இன்று அவர் குடும்பத்தை மட்டுமல்ல, பல ஏழை மாணவர்களையும் உதவுகிறார். அருண் சொல்வார், என் வாழ்க்கையை மாற்றியது என் முயற்சி மட்டுமில்லை, கந்தன் மீது வைத்த நம்பிக்கை. நண்பர்களே, வாழ்க்கையில் எவ்வளவு இருள் இருந்தாலும் முருகன் மீது உண்மையான நம்பிக்கை வைத்தால் அவர் நம் எதிர்காலத்தை ஒளியாக மாற்றுவார். நீங்களும் மனதில் நம்பிக்கை வைத்து செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி நாளும் ஓம் சரவணபவா என்று ஜபியுங்கள்.
கந்தன் உங்களுக்கும் நல்ல எதிர்காலம் தருவான். நண்பர்களே, கந்தன் தருவான் எதிர்காலம் என்ற இந்த உண்மையான பக்தி கதை உங்கள் மனதிற்கு நம்பிக்கையும் துணிவும் கொடுத்திருக்கும் என்று நம்புகிறோம். வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் முருகனை நம்பிய மனம் ஒருபோதும் வீழாது. வேலுடைய முருகன் நம்மை சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். நீங்களும் தினமும் மனமார ஓம் சரவணபவா என்று ஜபித்து முருகனை நம்பிக்கையுடன் வேண்டுங்கள். கந்தன் நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கும் ஒளியான எதிர்காலத்தை தருவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். முருகன் அருள் கதைகள், பரிகாரங்கள், அருள் வாக்குகள் மற்றும் ஆன்மீக வீடியோக்களை தினமும் பார்க்க இப்போதே முருகன் துணை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அவரவர் வாழ்வில் முருகன் அருள் பெருகட்டும்.